هَٰذَا بَلَاغٌ لِّلنَّاسِ وَلِيُنذَرُوا بِهِ وَلِيَعْلَمُوا أَنَّمَا هُوَ إِلَٰهٌ وَاحِدٌ وَلِيَذَّكَّرَ أُولُو الْأَلْبَابِ.
ஒரு ஹதீஸை ஒருவர் ஆதாரமாக காட்டும் நேரம், இந்த நேரத்தில் இந்த இமாம் இதை லைஃப் என்று சொல்லாரு, இந்த இமாம் இதை சஹி என்று சொல்லாரு என்று மாறுபட்ட கருத்து சொல்லார்களே, இது என்ன என்கிறது சரிதானே? இதை நீங்க கட்டாயம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், தெரிஞ்சிருக்கணும். ஏன் சொல்லுகிறார்கள் என்று தெரியணும். ஏன் இது உங்களோட சொத்து, இது உங்களோட மார்க்க விஷயம். உங்களோட தொழிலை பத்தி தெரியணுமா இல்லையா? ஆ, நீங்க எந்த தொழிலை செய்கிறீங்களோ அதை பத்தி உங்களுக்கு தெளிவான அறிவு இருக்கா இல்லையா? ஆ, பைசிக்கல் கடை வியாபாரிக்கு பைசிக்கலை பற்றி தெரியும், தங்க வியாபாரிக்கு தங்கத்தை பற்றி தெரியும், மிளகு வியாபாரிக்கு மிளகு பற்றி தெரியும். சரி, அதை பற்றி படிக்க. நாம மார்க்கத்தை கற்று மற்றவருக்கு விற்பவர்கள், பணத்துக்கா எத்தி வைப்பவர்கள், அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். அப்ப இது சம்பந்தமா நமக்கு தெரியணும். அதனால அது ஒரு தனி தலைப்பு, ஹதீஸ் கலை என்றா என்னன்னு தலைப்பு என்றாலும் கேட்டதற்கு உதாரணத்துக்கு செல்லத்தான் வேணும். அதாவது அதற்கண்டு இன்னார் சென்னால் தான் அது சரியானது, இன்னார் சென்னால் தான் அது லைஃபானதுங்கிறது அல்ல. ஒரு செய்தி நபிகளாரிடமிருந்து வந்திருக்கிறது என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதென்ற முறை, அந்த முறைக்குத்தான் ஹதீஸ் கலை என்கிறது. அந்த ஹதீஸ் கலையை படித்து செய்கிற போது ஆய்வின் அடிப்படையில் ஒருவருக்கு சரியாகப்பட்டது இன்னொருத்தருக்கு பிழை இல்லை, பிழையாகப்படும். உதாரணம் என்ன? இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க உதாரணமே நீங்க எனக்கு நல்லவர், எனக்கு நல்லவர், உங்களோட குறை ஒன்றும் எனக்கு தெரியாது, உங்களோட ரெண்டு நாள் தான் நான் பழகினேன், அதனால உங்களோட கதையை பார்த்தேன், பேச்சை பார்த்தேன், நல்லா இருக்கு, நான் நம்பிட்டேன். சரியானே? நீங்க ஒரு செய்தியை சொல்லையல், எனக்கு உங்களோட குறை நிற தெரியாதால நான் என்ன செஞ்சு கொண்டேன், நம்பிட்டேன். சரி, இதே நேரம் உங்களை பத்தி உங்களோட குறை நிற தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், உங்களோட மாசக்கணக்கில் பழகினவர், கொடுக்கல் வாங்கல் செஞ்சவர், நீங்க அவருக்கு ஏமாத்தி துரோகம் செஞ்சிருக்கீங்க. சரியானே? அதே செய்தியை நீங்க ஒருத்தர்கிட்ட சொல்ல, கேட்டவர் என்ன செய்யறாரு, ஒருத்தர்கிட்ட சென்ன என்கிட்ட சென்ன அதே செய்தியை நீங்க இன்னொருத்தர்கிட்ட செல்ல, அந்த நபர் என்ன செய்யறாரு, நீங்க யாருக்கு துரோகம் செஞ்சீங்களோ அவர்கிட்ட சொல்லாரு, இப்படி இன்னார் சென்னண்டு. அப்ப அவர் என்ன செல்வார், அப்ப அவன் பச்சை பொய்யன் ஏமாத்துக்காரன் பார்.
ஒரு செய்தி நீங்க சொன்ன செய்தியை ஒருவர் என்ன செய்கிறார், அவன் பொய்யன் அவன் கூட்ட நம்பணும் என்கார். அதே நேரம் நான் நம்பிக்கை போய்த்தேன். ஏன் ஏன் நம்பினேன்? உங்களுக்குள்ள வண்டவாளங்கள் ஒன்றும் எனக்கு தெரியாது. அப்ப ஒரு செய்தியை ஒருவர் என்ன செய்கிறார், நம்பகமற்றதெங்கார், மற்றவர் நம்பி செயற்படுறார். நடக்குதா இல்லையா? அப்ப ஒரு செய்தி ஒருவர் ஆதாரமானதெங்கார், மற்றவர் ஆதாரம் இல்லையெங்கார். இதுதான் சுருக்கம். இப்படி இது ஒரு முறை. எனவே ஒருவர் ஒரு ஹதீஸ் ஆதாரம் எங்காரண்டா, ஆதாரம் என்று சொன்னவர் ஏன் சொன்னாரண்டா, அவருக்கு அதுல குறைபாடு ஒன்றும் தெரியல சொன்னார். அதுல குறை இருக்குங்கிற எதை வச்சு மாய்க்கிறது? அந்த செய்தியில் அல்ல, செய்தியை சொன்னவரை வச்சு. செய்தியை சொன்னவர் நல்லவர் என்று காணுகிற போது அதை உண்மை என்று நம்புவார். அதே வேளையில் அதே செய்தியை இன்னொருவர்கிட்ட, ஒரு இமாமுக்கிட்ட சொல்ல போது அந்த இமாம் என்ன செய்கிறார், அந்த செய்தியை சொன்னவர்களை பற்றி துருவி துருவி ஆராய்கிறார். ஆராய்ஞ்ச உடனே அதுக்குள்ள ஒரு புலை இருக்கி, அதுல ஒரு பொய்யன் இருக்கான், ஆ ஒரு நல்லாள பேர்ல ஒருத்தர் செய்கிறான், ஒரு கட்டணம் வந்திருப்பான், அதை இனம் கண்டிருப்பார். அவர் செல்வார், இல்ல இன்னாரு இவர் நல்லம் இல்ல, இவர் மோசமான ஆளு என்று செல்வார். அப்ப அவர் அதில் ஆதாரமற்று நின்றிருப்பார். இப்படித்தான் அது ஹதீஸ் விஷயத்தில் இப்படி அதுல பல விஷயங்கள் இருக்குது. அதனால இதுல ஒருவர் சஹியங்காரு, ஒருவர் லைஃபங்காரு, இப்ப என்னடா நமக்கு ஒன்றும் புரியலன்று வந்தா நீங்க என்ன செய்யணும், அடுத்த கட்டம் புரியறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். முனைத்தானே எதை செய்யணும், அடுத்த கட்டம் இந்த அவசரத்துக்கிட்ட கேட்கிற வாப்பா ஏன் இந்த அதிசயம் நீங்க சஹியண்டீர் கொஞ்சம் விளங்கப்படுத்திக்கணும். கேட்கிற கடமை அவர்கிட்ட போய் கேட்கணும், ஏன் பாப்பா லைஃப் அண்டேலண்டு கேட்கணும். அவரும் விளங்கப்படுத்துவார். அப்போ உங்களோட புத்தி ஒன்றை செல்லும், நியாயம் ஒன்று விளங்கும். இதை மற்ற விஷயத்துல செய்யறா இல்லையா? இன்றைக்கும் சில நேரம் செஞ்சிருப்போம். என்னது, ஒரு சாமானை வாங்குறதுக்கு போய் உரசி பார்த்திருப்போம், இவன்கிட்ட போய் கொடுத்திருப்போம், வாங்கிடும் பதினெட்டு கரட்டும்பான், இன்னொருத்தன் அதை கொண்டு கொடுத்து வாங்கிடும் பத்தொன்பது கரட்டு இல்லை இருபது கரட்டும்பான். தானே நடக்குதா இல்லையா? ஒரு விஷயத்துல ஒரு ஆள் ரெண்டு மாற்று கருத்து வேண்டாம், நம்ம எவ்வளவு போய் என்ன செய்யறோம், அஞ்சு ரூபா பத்து ரூபாக்கானு மெனக்கிறோம். அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் மெனக்கட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் இதுல தெளிவு கிடைக்கும். ஹைர்.